வெல்லட்டும் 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 வெல்லட்டும். நாம் தமிழர் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். சோழ சேனை வருகுது பார், சோழ சேனை வருகுது பார். அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். ஆரிய திராவிட திருட்டு கூட்டம், ஆரிய திராவிட திருட்டு கூட்டம். அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். சோழ சேனை வருகுது பார், சோழ சேனை வருகுது பார். அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். ஆரிய திராவிட திருட்டு கூட்டம், ஆரிய திராவிட திருட்டு கூட்டம். அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாம் தமிழர் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். மலரட்டும், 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 மலரட்டும். தமிழ் தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். தமிழ் தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். வீர வணக்கம், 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 வீர வணக்கம். உலகை ஆண்ட மா வீரன், உலகை ஆண்ட மா வீரன். ராச ராசனுக்கு வீர வணக்கம், ராச ராசனுக்கு வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். சோழ சேனை வருகுது பார், சோழ சேனை வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். சீமானின் பெரும் படை, சீமானின் பெரும் படை. வருகுது பார், வருகுது பார், வருகுது பார், வருகுது பார். வெல்லட்டும், வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். மலரட்டும், மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும், மலரட்டும், மலரட்டும். தமிழ் தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உலகை ஆண்ட மா வீரன், உலகை ஆண்ட மா வீரன். ராச ராசனுக்கு வீர வணக்கம், ராச ராசனுக்கு வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம். வருகிறது பார், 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 வருகிறது பார். சோழ சேனை வருகிறது பார், சோழ சேனை வருகிறது பார். அலறு அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். ஆரிய திராவிட திருட்டு கூட்டம், ஆரிய திராவிட திருட்டு கூட்டம். அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம். உலகை ஆண்ட பெரும் பாட்டன், உலகை ஆண்ட பெரும் பாட்டன். ராச ராசனுக்கு வீர வணக்கம், ராச ராசனுக்கு வீர வணக்கம். நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழரின் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம், நாம் தமிழர் வீர வணக்கம். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். நாம் தமிழர் வெல்லட்டும், நாம் தமிழர் வெல்லட்டும். மலரட்டும், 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 மலரட்டும். தமிழ் தேசியம் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். வருகுது பார், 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 வருகுது பார். சோழ சேனை வருகுது பார், சோழ சேனை வருகுது பார். அலறுது பார், அலறுது பார், அலறுது பார், அலறுது பார். திராவிட கூட்டம் அலறுது பார், திராவிட கூட்டம் அலறுது பார்.
ஒண்ணு கீழே ஒண்ணு போதும். திராவிடத்தை அறுத்தெறியும் வீரவாள்.
அப்படியே ரெண்டு பக்கம் பிரிஞ்சுங்க.
அகவணக்கம். தாயக விடுதலை போரில் உயிர்நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம்.
நிறைவு செய்வோம். நம் மொழி காக்க, நம் இனம் காக்க,
இனம் காக்க,
நம் மண் காக்க, நம் மானம் காக்க,
மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும்
இந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, மூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீது உறுதி, மூடி துயில்கின்ற வீர வேங்கைகளின் மீது உறுதி, இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்போம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை, வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர், தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம், நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். ஓகே.